இன்றைய வசனம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் இப்படி ஆகும் என்று கனவிலும் கூட நினைக்கவில்லை என்று திகைத்து கொண்டிருக்கிறீர்களா? இறுதியில் இப்படி கைவிட்டு விட்டார்களே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? உறவுகளெல்லாம் உடைந்து விட்டதே, இப்படி சொல்வார்கள், இப்படி செய்வார்கள் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். என் வீட்டின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு நான் என்னால் முடிந்த யாவையும் செய்துவிட்டேன். நான் செய்யக்கூடியது என்று இனி ஒன்றுமில்லை, என் பலன் அவ்வளவுதான் என்று ஒரு விசுவாசியானவன் கூறிக்கொண்டான். இப்படியான சூழ்நிலைகள் அந்த விசுவாசியானவனின் வீட்டில் மாத்திரமல்ல, எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்டாகுவதுண்டு. குடும்பத்திலே, வேலையிலே, பிள்ளைகள் படிக்கும் பள்ளிக்கூடத்திலே, ஊழியத்தின் பாதையிலே, உறவுகள் மற்றும் நண்பர்கள் மத்தியிலே உண்டாகும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு அல்லது ஒரு காரியத்தை செய்து முடிப்பதற்கு நாம் பல முயற்சிகளை எடுக்கின்றோம். முயற்சிகள் எடுப்பது நல்லது. ஆனால் சில வேளைகளிலே சூழ்நிலைகள் நம்முடைய பலத்திற்கு மிஞ்சி சென்று விடுகிறது. இதனால் அந்த காரியங்கள் நமக்கு அதிர்ச்சியை கொண்டு வருகிறது. நாம் எதிர்பாராத காரியங்கள் பல நேரங்களில் தோன்றி நம்மை திகைக்க வைக்கிறது. இதனால் உள்ளமுடைந்து வேதனை அடைகிற மக்கள் ஏராளம். சிலர் என்ன செய்வதென்று அறியாது தவறான தீர்மானங்களை எடுத்து தங்களை மாய்த்துக் கொள்கிறார்கள். மரணம்தான் பிரச்சனைக்கு முடிவா? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு மரணமாகுமா? அதனால் எந்த பயனும் இல்லை. நான் உன்னுடனே இருக்கிறேன். இந்த வார்த்தைக்கு இந்த உலகத்தையே கொடுத்தாலும் ஈடாகாது. காரணம், உலகத்தில் தோன்றின அத்தனை உறவுகளும் ஒரு நாள் நம்மை விட்டு அகன்று போய்விடும். இந்த வார்த்தையை சொல்லும் நம்முடைய தேவன் யார்? இதோ மரித்தேன், சதாகாலமும் உயிரோடு இருக்கிறேன் என்றவர் எதுவரையிலும் நம்மோடு இருப்பேன் என்றார் தெரியுமா? இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் வரை. அவர் இருக்கும்போது நமக்கென்ன கவலை? ஆம் பிரியமானவர்களே, சீரும் கடல் உனக்கு முன் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதே, தைரியமாயிரு. புயலை சந்தி, நான் இருக்கும்போது எதுவும் உன்னை நெருங்காது. வல்லமையான பார்வோனை சந்திக்க மோசே பயந்தார். ஆனால் அவர் தேவனை நம்பினார். அப்பொழுது தேவன் அவரை பயன்படுத்தி தம் மக்களை விடுவித்தார். கோலியாத் எனும் பெயர் கொண்ட ஒரு வீரனை சந்திக்க ஒரு தேசமே பயந்த போதிலும் சாதாரண ஒரு சிறுவன், ஆடுகளை மேய்ப்பவன், தேவன் மேல் நம்பிக்கை வைத்து கோலியாத்தை சுலபமாக வீழ்த்தினான்.
தேவன் மேல் முழு நம்பிக்கை வைத்ததினாலே உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன் என்று தைரியமாக தாவீது கூறுகிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவன் மேல் நம்பிக்கை வைப்போம். அவர் நம்மை பலப்படுத்தி நமக்கு உதவி செய்வார். ஆனால் நாம் தேவனுக்கு பயப்படுவது அவசியமாக உள்ளது. ஓர் அழகிய துடுக்கான சிறிய பெண் குழந்தை ஒரு ஞாயிறன்று ஆலயத்தில் தனியாக படிக்கட்டில் இறங்கிக் கொண்டிருந்தாள். 2 வயதிற்கு மிகாத அச்சிறுமி ஒவ்வொரு படியாக இறங்கி ஆலயத்தின் கீழ்த்தளத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். கீழ்த்தளத்திற்கு செல்ல வேண்டும் என்பதே அவளுடைய தீர்மானம். அதை நிறைவேற்றியும் விட்டாள். நான் இக்குழந்தையின் தைரியமான செயலை நினைத்து பார்த்து எனக்குள்ளாவே சிரித்து கொண்டேன். இக்குழந்தை பயப்படவே இல்லை. ஏனெனில் அக்குழந்தையின் தாயின் கண்கள் அக்குழந்தையை கவனித்து கொண்டே இருக்கின்றன என்பதும், அத்தாயின் கரங்கள் எப்பொழுதும் உதவும்படி ஆயத்தமாயிருக்கின்றன என்பதும் அக்குழந்தைக்கு தெரியும். இதேபோல்தான் நாம் கடந்து செல்லும் பாதையில் தேவனும் நம்மோடு கூட இருக்கிறார். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை, ஆகையால் நீ பயப்படாதே என்கிறார். நான் ஒரு அனாதை, நான் ஒரு பாவி, நான் ஒரு திக்கற்றவன் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற என் சகோதரனே, என் சகோதரியே, முதலில் இவ்வாறு சொல்வதை நிறுத்துங்கள். ஒருவேளை தேவனை அறிவதற்கு முன்பாக இந்த வார்த்தைகளை சொல்லி இருக்கலாம். ஆனால் இப்பொழுது தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். தம்முடைய தாசனாக உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். இன்னும் நீங்கள் நான் ஒரு பாவி, நான் ஒரு திக்கற்றவன் என்று சொல்லக்கூடாது. நான் வியாதியில் இருக்கிறேன், என்னை சுகமாக்குவார் என்று சொல்லுங்கள். உங்கள் வியாதிகளை அவர் நிச்சயமாக சுகமாக்குவார். நான் பிரச்சனையில் இருக்கிறேன், என் பிரச்சனைகளை நீக்குவார் என்று சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனைகள் இல்லாமல் போகும். அதை விட்டுவிட்டு யார் என்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும், யார் என்னுடைய வியாதிகளை நீக்க முடியும் என்று புலம்பிக் கொண்டிருக்காதீர்கள். என்ன சூழ்நிலை வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், தோல்விகள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும், எப்பேற்பட்ட காரியங்களானாலும், ஏன் மரணமே கூட வந்தாலும் நீங்கள் பயப்படாதீர்கள். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார்.
இன்று ஒருவேளை ஆண்டவர் என்னை கைவிட்டு இருப்பார், இவ்வளவு நெருக்கங்களும் கஷ்டங்களும் வருகிறதே, இவ்வளவு பெரிதான கஷ்டங்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறதே, இவ்வளவு நெருக்கங்கள் என்னை நெருக்கிக் கொண்டிருக்கிறதே, ஒருவேளை என்னுடைய தேவன் என்னை கைவிட்டிருப்பாரோ என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, கலங்காதீர்கள். நீ என் தாசன், நான் உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கூறுகிறார். ஒரு வாலிபன் அவனுடைய வாழ்க்கையில் தவறான நண்பர்களிடம் சேர்ந்து தன்னைத்தானே பாவத்தில் ஈடுபடுத்தி கொண்டு பாவப்பிடியில் வாழ்ந்து கொண்டு வந்தான். அவனால் ஒரு நாள் கூட போதை அருந்தாமல் இருக்க முடியாது. அவனுடைய பெற்றோர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் விடாமல் அந்த வாலிப மகனுக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். இவனும் அநேக நேரங்களில் தான் செய்வது தவறென்றும் அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து வெளிவர முடியாமலும் தன்னை ஒரு இருளின் ஆதிக்கம் சூழ்ந்திருப்பதையும் உணர்ந்த பிறகும் அவனால் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட முடியவில்லை. இப்படி ஒரு நாள் அவன் குடித்து மிகவும் அதிகமான போதையில் வாகனத்தை ஓட்டிக்கொண்டு வரும்போது ஒரு கோரமான விபத்தில் சிக்கி அடிபட்டு செத்தவனை போல விழுந்தான். அவனை மருத்துவமனையில் கொண்டு சிகிச்சை பெறும்படி அவனுடைய பெற்றோர்கள் சேர்த்தார்கள். ஒரு நாள் இரவு மருத்துவமனையில் அவன் தூங்கும்போது ஒரு சொப்பனம் வந்தது. அதில் ஒரு வலதுகரம் தன்னை முழுவதும் சூழ்ந்திருப்பதைப் போலவும் அந்த வலதுகரம் அவனை தாங்குவதைப் போலவும் கண்டான். ஒரே ஆச்சரியத்தில் இது யாருடைய கரம் என்று கூர்ந்து பார்த்தான். ஒருவேளை மரித்த நம்முடைய மூதாதையர்கள் கரமா என்று பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு காரியத்தை பார்த்தான். அந்த வலதுகரம் ஆணி பாய்ந்த கரத்தை போல இருந்தது. ஆணி பாய்ந்த கரம் என்றால் தனக்காக மரித்த இயேசுவின் கரம்தான் என்று கண்டுகொண்டான். மறுநாள் காலையில் விழித்து பார்த்தபோது தன்னுடைய அறையில் இருந்த வசனத்தை பார்த்தான். அதில் இப்படியாக எழுதப்பட்டிருந்தது, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்பதாக. அன்றே தன்னுடைய வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தான். கர்த்தர் அவனுடைய படுக்கையை மாற்றினார். மீண்டும் எழுந்தான். பாவ வாழ்க்கையை உதறி தள்ளினான். அன்றிலிருந்து அவனை தாங்கி பிடித்த இயேசுவின் வலதுகரத்தை பிடித்து நடக்கத் தொடங்கினான். மிகப்பெரிய மாற்றத்தை அவனுடைய வாழ்க்கையில் இயேசு கொண்டு வந்ததை உணர்ந்து வாழ்நாளெல்லாம் இயேசுவுக்காகவே ஓடினான். இயேசுவின் வலதுகரம் நம்மை தாங்கும், விழும்போதெல்லாம் தூக்கிவிடும். அவருடைய கரம் நீங்கள் கேட்பதையெல்லாம் கொடுக்கும், உங்களை ஆசீர்வதிக்கும்.
ஜெபம். நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று உரைத்த தேவனே, நான் செய்ய வேண்டிய காரியங்களை உம் சித்தப்படி செம்மையாக செய்து முடிக்க எனக்கு உதவி செய்வீராக. பயங்களையெல்லாம் உதறி தள்ளி உம்முடைய துணையோடு எந்த பிரச்சனைகளையும் நான் எதிர்த்து நிற்கவும் அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் எனக்கு தேவையான துணிச்சலை தாரும். சோதனையும் துன்பங்களும் நெருக்கும்போது தேவன் என் பக்கம் வருவார் என்று உம்மையே நான் நம்பவும் எனக்கு அருள்தாரும். தகப்பனே, தமது தேவைகளுக்காக மன்றாடும் இந்த மக்களை பாரும். இவர்கள் தேவைகள் அனைத்தையும் நீர் சந்தியும். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் பிள்ளைகளை ஆசீர்வதியும். திருமண நாளை கொண்டாடும் தம்பதியர்களை ஆசீர்வதியும். இவர்கள் வளமும் நலமும் பெற்று உமது பிள்ளைகளாக வாழ்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.